அவர் ஒரு மிகப்பெரிய சகிக்க இயலாத தோல்விகளை அல்லது ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு தோல்வியை தனிப்பட்ட முறையில் உளவியல் ரீதியாக அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை, ஒரு தோல்வியை சந்தித்ததினால் அவர் தடுமாறி பேசுகிறார் என்று நான் நினைக்கிறேன். இந்தியாவில் இருந்த பாரம்பரியமான தொழில் செய்து கொண்டிருந்த ரத்தன் டாட்டாவை மிரட்டினார் என்று ஒரு மிரட்டப்பட்டார். ரத்தன் டாட்டா மிரட்டப்பட்டார். காரணம், ஐயா sivasankaran அவர்கள் அவருடைய தனிப்பட்ட தொழில் திறமையினால் வெற்றி பெற்றவர் அல்ல. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. சமீபத்தில் sivasankaran அப்படிங்கிற தொழிலதிபர், அதாவது முன்னால் aircel அப்படிங்கிற ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை நடத்தி வந்தவர். அந்த சிவசங்கரனுடைய பேட்டியை வந்து ஐயாவுடைய பேட்டியை நான் பார்த்தேன். ரெண்டு மூணு சேனல்கள் அவர்களை பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த பேட்டிகளில் நான் அவர் பேசினதை வச்சு எனக்கு அறிந்ததை நான் சொல்கிறேன். அவர் ஒரு மிகப்பெரிய சகிக்க இயலாத தோல்விகளை அல்லது ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு தோல்வியை தனிப்பட்ட முறையில் உளவியல் ரீதியாக அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை, ஒரு தோல்வியை சந்தித்ததினால் அவர் தடுமாறி பேசுகிறார் என்று நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இதில் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா அவருக்கு அவரை குறித்து இப்படி எளிதாக நீ சொல்லிடுறியா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு ஒரு மனப்பாங்கு வரலாம். அதை தவிர்த்து விட்டு நான் சொல்வதை சற்று கவனமாக கேளுங்கள். அவர் வாழ்ந்த காலத்தில், அவர் தொழில் தொடங்கிய காலத்தில் அவருக்கு இருந்த சாதகங்களை பயன்படுத்தி அவர் ஒரு தொழிலை ஒரு இடத்துக்கு கொண்டு சென்றார். இத்தனை விரைவான விரைவாக இத்தனை உயரமான இடத்திற்கு அவர் செல்ல வேண்டும் என்றால் அவர் என்ன வியூகங்களை வகுத்தார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் மளமளவென்று சரிந்து அவர் அவர் செய்யாத தொழிலே இல்லை. வங்கி தொழிலில் இருந்திருக்கிறார், தொலைத்தொடர்பில் இருந்திருக்கிறார். aircel வங்கியில் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் அதிகமான பங்குகளை வாங்கினார். எப்படி வாங்கினார், யாருடைய பின்புலத்தில் வாங்கினார், இதெல்லாம் அவர் வெளிப்படையாக கூறவில்லை. அவர் ஏதோ ஒரு பின்புலத்துடன் செயல்பட்டார். அரசியல் பின்புலம் இருந்திருக்கிறது. அவர் தொழில் சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல. அவர் முதல் தலைமுறை தொழில், அவர் குடும்பத்தை பொறுத்தவரை அவர் முதல் தலைமுறை தொழில் முனைவோர். அவர் அவர் கூறும் பொழுது அடிக்கடி ரெண்டு மூணு சேனல்லையும் சொன்னதனுடைய ஒரு சம்மரி சொல்றேன். உங்களுக்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற தொடங்க வேண்டும் என்றால் மூலதனம் தேவையில்லை, இன்னொருத்தர் பணத்தில் நீங்கள் தொடங்கலாம்னு சொல்றாரு. இன்னொரு ஒரு பணம் என்பது என்ன? பணம் வைத்திருப்பவர் தொழில் தொடங்க தயாராக இருப்பவர் ஒரு பக்கம், வங்கி சார்ந்து ஒரு பக்கம், வங்கியிலிருந்தும் கடன் பெறலாம். இந்த வங்கியிலிருந்து பணம் கடன் பெறணும்னா நிறைய அவங்களுடைய விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ண தான் தருவாங்க. ஆனால் தனிநபர்களிடமிருந்து நாம் பணம் பெறும் பொழுது தனிநபருக்கு திருப்தியான அல்லது நம்பிக்கை கூட்டக்கூடிய ஒரு ஒரு வடிவத்தை, தொழில் வடிவத்தை கொடுத்தால் நமக்கு பணம் கிடைச்சிடும். இவர் இரண்டில் எதை பயன்படுத்தினார் என்று தெரியவில்லை. இவர் சில கம்பெனிகளுடைய பங்குகளை வாங்கி, ஷேர் வாங்கி அதை அதிக லாபத்திற்கு விற்று பணம் சம்பாதித்துள்ளார். அப்போ இவருடைய அவதானிப்புகள் எங்கே இருக்குன்னா, எது அதிகமாக விலை போகும், அப்போ தொலைத்தொடர்புத்துறை. அன்று தொலைத்தொடர்புத்துறையில் அமைச்சராக இருந்த குடும்பத்தை சேர்ந்தவருடன் இவர் நெருக்கமாக இருந்துதான் இந்தியாவில் இருந்த பாரம்பரியமான தொழில் செய்து கொண்டிருந்த ரத்தன் டாட்டாவை மிரட்டினார் என்று ஒரு மிரட்டப்பட்டார். ரத்தன் டாட்டா மிரட்டப்பட்டார். காரணம் இவருடைய தொலைத்தொடர்புத்துறை தொடர்புகள், அரசியல் தொடர்புகளை வைத்து என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆக sivasankaran கூறுவதை வைத்து பார்த்தால் அவர் அவருடைய வாழ்க்கை குறிப்பை கூறுகிறாரே ஒழிய அடுத்த சந்ததியினருக்கு, தொழில் முனைவோருக்கு ஆலோசனைகள் கூறுவதாக தெரியவில்லை. ஆனால் ஆலோசனை கூறுவது போன்று ஏதோ இன்னும் கொஞ்சம் ஐயா மன்னிச்சுக்கணும் அந்த வார்த்தை சொல்றதுக்கு, உளறுகிறார் என்று தான் தோன்றுகிறது. ஏன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணவர் அவர் போய் உளறாருங்கிற, நீ பெரிய நீ ஒரு பெரிய முட்டாளா இருப்பான் போல இருக்குன்னு என்னை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒன்று உறுதியாக கூறுகிறேன், அவர் எந்த ஒரு விஷயத்தையும் நேர்காணல் செய்வோர் கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியான மொழியில் அவர் பேசவில்லை. மறைமுகமாக ஏதோ ஒன்று கூரை வருவது போல கண்ணதாசன் பாடல், க வைரமுத்துவை போல் தமிழ் என்று அவர் திசை மாற்றி விடுகிறார். காரணம், அவர் அதை அந்த நேரடியான செய்திகளை கூறுவதன் மூலம் இன்னொருவருடைய ரகசியங்களை வெளியிட்டு விடுவோமோ என்ற பயம் அவரிடம் இருக்கிறது. அதனால் மழுப்புகிறார், அதனால்தான் உளறுகிறார். sivasankaran எப்படி இத்தனை அவருக்கு அவரிடம் பெரிய ஒரு தொழில் முனைவோருக்கான பொதுவான வியூக வெற்றி சூத்திரங்கள் இல்லை என்று உறுதியாக என்னால் கூற முடியும். அவர் வெற்றி சூத்திரங்களையோ அல்லது ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஆலோசனைகளையோ தன்னகத்தை கொண்டவர் அல்ல. யாரிடமோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சூழலில் ஒரு பணத்தை கொண்டு ஒரு வியாபாரத்தை வெற்றி பெறுகிறார். அதற்கு எந்த விதமான ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. அந்த சூழல், அந்த களம் அவரை வெற்றி வைக்கிறது. உடனடியாக பணம் வருகிறது. பணம் வந்தவுடன் அவர் சொல்வதெல்லாம் வேதமாகிறது. ஏனென்றால் பணம் பெற்றுவிட்டால் ஒருத்தர் வெற்றியாளனாக கருதக்கூடிய ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணம் அதிகம் சம்பாதித்தவன் வெற்றியாளன். இதுதான் அடிப்படை சூத்திரம். அந்த சூத்திரத்தின் அடிப்படையில் தான் அவர் பேசுகிறார். sivasankaran ஐயா sivasankaran வயதில் மூத்தவர். அவர் பெற்ற வெற்றியெல்லாம் அப்போ வெறும் ஹம்பக், ஒன்றுமே இல்லையா அவருடைய. எனக்கு தெரியும், நான் அறிந்த வரையில் sivasankaran ஐயா sivasankaran அவர்கள், பழைய aircel ஓனருடைய aircel கம்பெனியுடைய ஓனர் sivasankaran அவர்கள் அவருடைய தனிப்பட்ட தொழில் திறமையினால் வெற்றி பெற்றவர் அல்ல. அல்லது எல்லாவற்றை கணி கணித்து அந்த சந்தையை மிக சாமர்த்தியமாக கையாண்டு நிதி ஆளுகை செய்து அவர் தொழில் அதிபராக இருந்தார் அல்லது மாறினார் அல்லது நிலைத்திருந்தார் என்று கூறுவது இயலாது. காரணம், அவர் அப்படிப்பட்ட எந்த சூத்திரங்களும் வைத்திருக்கவில்லை. வைத்திருந்தாலும் ரகசியம் என்று கூட வைத்துக் கொள்வோம். ரகசியம் வைத்திருக்கிறார் என்று உணரக்கூடிய அளவில் கூட ஒரு பேச்சு இல்லை. அவர் ரகசியமாக வச்சிருக்காரு, அதுக்காக ஓன்ட்ட எல்லாம் சொல்லிடுவாரா அப்படின்னா இல்லை. அவர்கிட்ட அந்த ரகசியம் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, மூளை குறைவா மூலதன குறைவா, சந்தேக அபாயங்களை அறியாமல் போவதற்கு என்ன காரணம்னு. அது மாதிரி இவருக்கு வந்து பெரிய ஒரு அறிவு போதாமை இருக்கிறது. sivasankaran அவர்களிடம் அறிவு போதாமை இருக்கிறது. அறிவு போதாமையை வைத்துக்கொண்டு அவர் எப்படி அடுத்தவர்களுக்கு புத்திமதி சொல்லிவிட இயலும்? தொழில்துறை குறித்த பெரிய நிபுணத்துவம் அவரிடம் இல்லை. அவரிடம் போய் ஏன் இத்தனை சேனலும் நேர்காணல் செய்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு காரணம் தான், அவர் வெற்றியாளராக இருந்தவர். இப்போ கூட அப்படித்தான், வெற்றியாளராக இருக்கக்கூடியவர் எப்படி வாழணுமோ அந்த மாதிரி வாழ்க்கை முறை வாழ்கிறார். மிகப்பெரிய ஐந்து நட்சத்திரம் அல்லது ஏழு நட்சத்திர ஹோட்டலில் அவர் விடுதியில் தான் இன்று ஒரு அறையில் தங்கியிருக்கிறார். பணம் ஜெயித்து விட்டார். அதனால் அவர் தேடி போய் நேர்காணல் எடுக்கிறாங்க. அவர் எந்த சூத்திரங்களும் வர எதிர்கால, அதாவது இன்று நடப்பில் நடைமுறையில் தொழில் நடத்தி கொண்டு இருக்கிறவர்களுக்கோ அல்லது எதிர்காலத்தில் தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கோ அவர் ஒரு புத்திசாலியா புத்திசாலித்தனமான விஷயத்தை சொன்னார் என்று இல்லை. அவருடைய மிகுந்த மன அழுத்தம் காரணமாக இழக்கக்கூடாததை இழந்த ஒரு சோக மனப்பாங்கில் தான் அவர் உளறுகிறார். அதனால் sivasankaran போன்றவர்கள், நான் இதை அவர் குறை சொல்றதுக்காக அந்த காணொலி இல்லை, sivasankaran போன்றவர்கள், ஐயா sivasankaran போன்றவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு அவருடைய தோல்விகளை சற்று பகிரங்கமாக ஒரு புத்தகம் வெளியிடுங்கள், அல்லது இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுங்கள். பூடகமாக பேசுவது பரபரப்பிற்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் உருப்படியாக எதுவும் சொல்லவில்லை என்பது என் கருத்து. sivasankaran ஐயா சொல்ல வேண்டும், என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன்னா, நீங்கள் சந்தை அபாயங்களை எப்படி கையாண்டீர்கள், மார்க்கெட்டிங் காம்படிஷன் எப்படி கையாண்டீங்க, ஒரு சூத்திரம் சொல்லுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் அறுபத்தேழு வயசு ஆயிடுச்சு, இனி புதுதாக அந்த சூத்திரங்களை சொல்லிட்டா எல்லாரும் வந்துருவாங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. அவரே சொல்றாரு, நான் ஒன்றும் ரகசியங்கள் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு. ஒரு கட்டத்தில் சொல்றார், நான் ஒரு கிறுக்கன் அப்படிங்கிறாரு, நான் ஒரு தோல்வியாளன் அப்படிங்கிற, தோல்வியாளன் சொல்ல, நான் தோற்று போனவன், என்ன என்னை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறாரு. அப்புறம் எதுக்கு இவரை போய் இவ்வளோ பெரிய நேர்காணல் பண்ணுறாங்க, அதை ஹைலைட் பண்ணுறாங்கன்னு தெரியல. யூடியூப் செய்கிற ஒரு தவறுகள் எதுவும் ஒன்றும் பரபரப்புக்காக மட்டுமே நடத்தப்படுகிற இதுகளில் இது ஒன்றா இருக்குமோன்னு தோணுது. அதனால் உருப்படியான ஆலோசனையை கேட்பதற்கு யாராவது சொன்ன சொன்னாங்கன்னா அதை கேளுங்க. தொடர்ந்து நம்முடைய சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.